Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் மாங்காய் சாதம் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது கூட. இதில் நிறைய விட்டமின்ஸ், அதாவது இ, சி, ஏ போன்ற விட்டமின்ஸும் இரும்பு சத்தும் தாது உப்புக்களும் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது சளி இருமலை கூட கட் கட்டுப்படுத்தும். நமக்கு சீசனில் கிடைக்கும் போது நம்ம அடிக்கடி இதை யூஸ் பண்ணிக்கணும். வேறு விதமாக கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி முட்டைக்கோசும் கேரட்டும் போட்டு சிறிதளவு தான் போட போகிறேன். நிறைய இந்த மாங்காய் சாதத்துக்கு சிறிதளவு போட்டாலே போதும். இந்த அளவு நான் துருவி வச்சுருக்கிறேன். கேரட் ரவுண்டாக துருவி வச்சுருக்கேன். மேங்காவும் துருவி வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் இதுக்கு தேங்காய் போடணும், கருவேப்பிலை, வரமிளகாவும் போடணும், பச்சை மிளகாயும் போடணும். அப்போ நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் ஜாரில் தேங்காவை கட் பண்ணி வச்சது இதில் சேர்த்திக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு சீரகம், கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டால் போதும். கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இது வந்து ட்ரையாக நம்ம அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றி அரைக்காமல் அப்படியே ட்ரையாக அரைச்சிக்க வேண்டியது தான். இப்போ நான் ஆயில் கொஞ்சம் ஊற்றியாச்சு. கடுகு உளுத்த பருப்பு போட்டு கருவேப்பிலையும் போட்டேன். பச்சை மிளகாவும் அதில் சேர்த்திட்டேன். ஒரு மூணு பச்சை மிளகா நான் சேர்த்திருக்கேன். ஒரு மூணு பேருக்கு ஆகிற அளவு சாதம் தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். வரமிளகாவும் நம்ம சேர்த்தணும், நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும் ரெண்டுமே நம்ம போடுறதுனால. இப்போ நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே சீரகம் போட்டதுனால இதுக்கு சீரகம் போடணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நல்லா வதங்கின பிறகு இதுக்கு வெங்காயம் போட தேவையில்லை. வெறும் அந்த வெஜிடபிள் இருக்கு இல்லைங்களா, முட்டைக்கோசும் கேரட்டும், அதுவும் நான் முதல்ல போட போகிறேன். கொஞ்ச நேரம் ஒன் மினிட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு மாங்காய் போட்டு சே சேர்த்தி வதக்கலாம். நல்லா இந்த வட்ட வடிவமாக துருவலில் தான் துருவி இருக்கேன் நான் கேரட்டை. இப்போ மாங்காவையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கலாம். வதக்கும் போது கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்திடணும். இந்த காய்க்கு நம்ம உப்பு, அதாவது ஓர எல்லாத்துக்கும் சேர்த்து ஒன்றா போட்டுறக்கூடாது. இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டால் போதும். நல்லா வதங்கட்டும். பிறகு நம்ம நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம அடுத்த ஸ்டெப் பார்க்கணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வதக்கி கொடுத்துட்ருக்கோம். அடி பிடிக்காமல் நம்ம பார்த்துக்கணும். அவ்வளோதாங்க. தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. அப்படியே இந்த மாங்காயில் நீர் சத்து இருக்கிறதுனால அது அப்படியே வதங்கிரும். கேரட்டும் முட்டைக்கோசும் நல்லா அதோடு சேர்ந்து நல்லா வெந்துடும். வதக்கும் போதே வெந்துடும். நான் வேர்க்கடலை சிறிதளவு போட்டிருக்கேங்க. வேர்க்கடலை போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு சித்ரான வகையை சேர்ந்தது தான். நான் இப்போ செய்கிறது ஒரு சித்ரான வகையை சேர்ந்தது தான்.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாதம் சேர்த்திடலாம். நம்ம ஏற்கனவே இந்த காய்க்கு தகுந்த உப்பு தான் நான் போட்டிருக்கேன். ஓ இது இப்போ நான் இந்த இது என்ன தேங்காய் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த தேங்காவும் சீரகம், கடுகு, கருவேப்பிலை இத்தனையும் நாம் சேர்த்திருக்கோம். அதை முதல்ல நம்ம போட்டுடணும். போட்டு அதையும் நல்லா வதக்கணும். தண்ணி எதுவும் ஊற்றாமல் அப்படியே நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வதக்கி விடணுங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் அளவுக்கு நம்ம வதக்கணும். இந்த தேங்காய் இதெல்லாம் இந்த வதக்கும் போது நல்லா இதாகிடும், பாயில் ஆகிடும். இப்போ நான் மஞ்சத்தூளும் பெருங்காயமும் போட்டு இதில் நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். தேங்காய் நல்லா வதக்கும் போதே நல்லா பாயில் ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம கல கலந்து விட்டுட்டு அதன் பிறகு சாதம் சேர்த்திடலாம். மூணு பேர் ஆகிற அளவு சாதம் நான் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ சாதத்து மேலேயே உப்பு சேர்த்திடலாம். இந்த சாதத்துக்கு ஏற்ற உப்பும் கீழே வந்து நம்ம காய்க்கு ஏற்ற உப்பும் சேர்த்திருக்கோம். ரெண்டும் சேர்ந்து கரெக்டாக நான் அது நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். அருமையான சுவையில் வெஜிடபிள் மாங்காய் சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. சீசன் டைமில் கிடைக்கிற இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி சாதம் செஞ்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.